வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயம் கிருஷ்ணா யூடியூப் சேனல் கிருஷ்ணா பேசுகிறேன். குருஜி கிருஷ்ணா பேசுகிறேன். உங்களுடைய எண்ணற்ற பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, என்ன முடக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பலவித பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு துருமரணம், துருசக்திகள் வீட்டிலிருந்து அகல, எதிரி பயம் நீங்கள் அனைத்துக்குமே இந்த ஒரு பொருள் போதும். உங்கள் அனைத்து வெற்றியும் கொடுக்கும். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்க வர்றீங்கன்னா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். பார்த்து நீங்களும் பயன்பெற்று அனைத்து எத்தனையோ பேருக்கு கொடுத்து வெற்றி கண்ட பின்பு தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம தெளிவாக இந்த விளக்கமாக இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்து பயன்பெறலாம். வாங்க நண்பர்களே, இது வந்து அவ்வளோ அளவுக்கு அதிகமான அற்புதமான ஒரு கல் ஆகும். இந்த கல் வந்து இந்த கல்லை பாருங்கள். இதுதான் சுருமாக்கல் என்னும் சொல்வார்கள், அஞ்சனக்கல் என்றும் சொல்வார்கள். இது வந்து அவ்வளவு அற்புதம். நம்மளுடைய என்ன ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும், தொழிலோடலையா, வியாபாரம் சிறக்கலையா, இல்லை நம்ம வீட்டில் அடிக்கடி சில பேருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகுதா, நீங்கள் இந்த அஞ்சனக்கல்லை பயன்படுத்தி அவ்வளவு அற்புதமாக நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டலாம். பணம் தேவையா, இல்லை கடன் பிரச்சனையா, இல்லை உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கா, ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த அஞ்சனக்கல்லை வச்சு நீங்கள் அற்புதமாக பயன்பெறலாம். அது வந்து எப்படின்னா, இப்போ நாங்கள் ஒரு வியாபார ஸ்தலம் வச்சுருக்காங்கன்னா சாதாரணமாக நீங்கள் ஒரு மூட்டை கட்டியும் வைக்கலாம். ஒரு வெள்ளை துணியில் மஞ்சளை தடவி ஒரு மூட்டை கட்டி ஒரு நூலில் கட்டி வைக்கலாம். இல்லை அப்படி உங்களால் அது உங்கள் செய்ய முடியல சிரமமாக இருக்குன்னா, இப்படி ஒரு வில்வ ஓடு ஒன்று எடுத்துக்குங்க. வில்வத்தில் ஓடு இப்படி எடுத்துக்கங்க. சிரட்டை எடுத்துட்டு இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுக்குள்ளே அஞ்சனக்கல்லை போடுறீங்க, நிரப்பி வச்சுக்கிறீங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த அஞ்சனக்கல் கிடைக்கும். இதை பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இந்த வில்வ குடுவைக்கு இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி நீங்கள் போட்டுக்குங்க, இப்படி வச்சுருங்க. கல்லாப்பட்டிலேயே பூஜை அறையிலேயே உங்கள் வீட்டில் பீரோக்குள்ளே கூட நீங்கள் வைக்கலாம். அது கூடவே 1 ரூபா நாணயம் பார்த்துக்குங்க. 1 ரூபாயோ அல்லது உங்களுக்கு வெள்ளிக்காயின்னு இருந்தாலும் இப்படி மேலே வச்சுக்குங்க. வச்சுட்டு நீங்கள் மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு வந்தீங்கன்னா குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளவோ அற்புதங்கள் கிடைக்கும். பணம் பெருகு. இது கூடவே இன்னொரு தாந்திரிகம் இருக்குது. வேறு அப்படியே பச்சை கற்பூரம் இப்படி மேலே வச்சுக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்து பண பிரச்சனைங்கிறது பச்சை கற்பூரம் ஈர்க்கப்படும்.
அதுக்கு மேலேயும் உங்களால் தொழிலில் பிரச்சனைகள், வீட்டில் பிரச்சனைகள் அப்படி என்றால் உங்களுக்கு ஒரு 3 ஏலக்காய், அதிகமாக வேண்டாம், ஒரு 3 ஏலம் இப்படி போட்டுருங்க. உங்களுக்கு பணம் வர்ற பணம் அப்படியே தங்கும். இப்படி நீங்கள் வச்சுருங்க. எத்தனை நாளைக்கு வேணாலும் நீங்கள் இப்படியே வச்சுட்டுருக்கலாம். உங்களுக்கு வசதிகள் வாய்ப்புகள் பெருகும் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். என்ன ஒரு கொஞ்ச நாள் போனால் இந்த காசை எடுத்துக்கோங்க, ஏலக்காயை மாற்றிட்டு இந்த கல்லை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளத்தொட்டி இதுலேயே இருக்கட்டும். அந்த ஒரு ரூபா காயின் மாற்றிட்டு ரெண்டாவது ஒரு பச்சை கற்பூரம் இப்படி வச்சிங்கன்னா அது வேப்பராகும். வீடு ஃபுல்லாக உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். நீங்களே கண்கூட பார்க்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு இதே வியாபார ஸ்தலத்துக்கு போகணும், இல்லை எங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் பிரிஞ்சுட்டாங்க, இப்போ போகிற பக்கம் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரணும், நல்ல பிரச்சனைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து நல்லா சுமூகமாக நாங்கள் வாழணும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குதுன்னா இதை பாருங்கள். வசிய மை இருக்குது, அஞ்சனக்கல் மை. குழந்தைங்க ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த மையை எடுத்து உச்சந்தலையில் கொஞ்சம் வச்சு விட்டுட்டிங்கன்னா, என்ன இது வந்து விஷத்தன்மையான கல், அதனால் உச்சந்தலையில் மட்டும்தான் வைக்கணும். உச்சந்தலையில் வச்சிங்கன்னா அந்த கெட்ட எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த குழந்தை அழுகாச்சு நிறுத்திடும். இதே போல் நீங்கள் வந்து ஒருத்தர் சோழிக்கு போகிறீங்க, ஒரு பக்கம் ஒரு கடன் வாங்கவே போகிறீங்க, அப்போ இந்த மைய எடுத்து நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா அஞ்சன மை இதில் நிறைய சேர்த்திருக்கேன். ஏன்னா இது சொன்னவங்க நீ செய்கிறது கஷ்டமான விஷயம், இது செய்கிறது வந்து ஈஸியாக சொல்லுவாங்க ஒருத்தர், ஈஸி கிடையாது, அவ்வளோ கஷ்டமான முறையில் தயாரிச்சிருக்கோம். இந்த கல்லை அஞ்சன கல்லை இடித்து நுணுக்கி பொடி பண்ணி அது கூட அரகஜா, புனுகு, கோரோஜனை, இன்னும் சில பொருட்கள் வாசனை திரவியங்கள் உள்ள நாங்கள் ஆட் பண்ணி காராம்பசனை விட்டு அரைச்சி பல மணி நேரம் அரைச்சி எடுத்து எவ்வளோ நைஸாக அந்த மையை நாங்கள் வச்சுருக்கோம்னு பாருங்கள். இது வந்து அஞ்சனக்கல் மை அப்படியே உங்களுக்கு வேலை செய்யும். இதை எடுத்து ஒரு துளோண்டு நெத்தியில் விட்டுட்டு போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அப்படியே தேரும். வேறு இந்த மாதிரி ஒரு சைஸ் கல் எடுத்துக்கோங்க. உங்கள் பர்ஸில் வைக்கிறப்போ கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு 2 ஏலக்காய், உங்கள் பர்ஸில் ஒரு 2 ஏலக்காய் பச்சை கற்பூரம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், இப்படி ஒரு கல், இந்த அளவு சைஸ் கல் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. லேடிஸு வேலைக்கு போகும்போதுமே ஹேண்ட்பேக்கில் இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு போனீங்கன்னா கெட்ட சக்தி உங்களை அணுகாது. உங்கள் போகிற இடத்துல உங்கள் வேலைகள் அற்புதமாக நடக்கும். இதுலேயே நாங்கள் வந்து இப்போ ஒரு புதுசாக நாங்கள் கொடுத்து பல பேருக்கு கொடுத்து அவங்க ஜெயிச்சு வெற்றி கண்ட பிறகு தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இதை பாருங்கள், இதில் அஞ்சனக்கல்லில் தாயத்தும் உள்ள அஞ்சனக்கல்லில் அடைச்சி பச்சை கற்பூரம் மையி எல்லாமே இதில் அடைச்சி இந்த தாயத்துலேயும் கழுத்தில் போட்டுட்டு அதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி உச்சாடனம் செஞ்சு நம்ம கழுத்தில் தாயத்தை கழுத்தில் அணியிறப்போ உங்களுடைய கெட்ட சக்திகள் போய் பண வரவு, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக சரி செய்யும். இது மட்டும் இல்லை, எங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் கூட ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த மையம் இந்த மையி இந்த தாயத்தையும் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நிச்சயம் பிரிஞ்ச கணவனாகட்டும் மனைவியாகட்டும் தவறான உறவுக்கு போனவங்க கூட திரும்பி வந்து நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் கண் கூட கொடுத்து நான் எப்போவுமே போடுற வீடியோ லேட்டாக தான் வருது. ஏன் காரணம்னா நான் வந்து பல பேர்களுக்கு கொடுத்து அது வெற்றி கண்ட பிறகு தான் நான் வீடியோ பதிவு பண்ணுவேன். நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறது தான். அஞ்சனக்கல் அற்புத சக்தி வாய்ந்த அஞ்சனக்கல்லுங்க. அஞ்சனக்கல் இது வந்து ஒரு விஷத்தன்மையான கல். இது குழந்தை கையில் கொடுத்துடக்கூடாது, குழந்தைங்க வாயில் போட்டுறக்கூடாது, விஷம். இது பார்த்துக்குங்க. நீங்களும் இதே போல் இப்படி செய்யுங்க. இல்லை உங்களுக்கு இந்த சிரட்டை கிடைக்கல அப்படின்றா நீங்கள் ஒரு காப்பர் டம்ளரோ பித்தாளை டம்ளரோ ஒன்று வாங்கி ஒரு சின்னது மாதிரி சின்ன கிண்ணம் வாங்கி அதுலேயும் கூட நீங்கள் இப்படி போட்டு நிரப்பி வைக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு அற்புதமாக வெற்றி கிடைச்சே தீரும். நான் அடுத்தவர்களுக்கு நிறைய பேர் கொடுத்து வெற்றி கண்ட பின்பு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். மேலும் எங்கள் கிருஷ்ணா மந்திராலயத்தில் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், இல்லை ஜாதகம் பார்த்து உங்களுக்கு என்ன குறை தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். அனைத்து பதிவுலையும் நான் சொல்கிறத நான் கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் அந்த பதிவை பதிவு பண்ணுவேன். எத்தனையோ பேர் எங்கள் ஆசிரமத்தினால இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு தேவையே தவிர காசுக்காக நாங்கள் செய்யலை. குறைந்த கட்டணத்தில் நான் கட்டணம் வாங்குவோம். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த பலன் நீங்கள் அடைஞ்சிட்டு போகலாம். நாங்கள் வந்து அதிகமாக கேட்டு யாருக்கும் அதிகமாக வாங்குறதில்ல. நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாந்திரிகமாகும். யாரும் வந்து இவ்வளோ எளிய முறையில் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் வந்து வட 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 மாநிலத்தவர்கள் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் பீரோ போட்டியில் கல்லா போட்டியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. காசு நிறையுது, அவங்களுக்கு பண செல்வாக்கு அதிகரிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வெள்ளிக்காயின் இருந்தால் வெள்ளிக்காயின் வைங்க. இல்லை உங்களோட தங்க காயின் இருக்கிறனால இப்படி நீங்கள் தங்க காயினை வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச காயின் இப்படி ஒரு ரூபா ஒரு காயின் மட்டும் வையுங்க. தினமும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு. அல்லது இப்படி உங்களால் பூஜை ரூம் இல்லை அப்படிங்கிற உங்கள் பீரோவாக்குள்ளே பணம் வைக்கிற இடத்துல வையுங்க. பணம் வைக்கிற இடத்துல என்னால் வைக்க முடியல, இப்படி ஒரே ஒரு கல், சிறிதளவு பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் காயினு, 2 ஏலம் போதும், 2 ஏலம் பச்சை கற்பூரம் இப்படி போட்டு ஒரு பேப்பரில் மடித்து கூட உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக பலன் கிடைக்கும் நண்பர்களே. இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணி தட்டி விட்ருங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.